நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு நறுக்க ஒரு 4 கார். இந்த வண்டியை பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்க்க தெரிஞ்சுக்க போகிறோம்.
எல்லாம் பாருங்க சார், நிசான் சார்லாம் பாருங்க, சும்மா தக தக தகன்னு மின்னுது, தங்கம் மாதிரி இருக்கு வண்டி.
அது 1,90,000க்கு நம்ம எஸ்யூவி கொடுக்குறோம்.
அவன் எக்ஸே கொடுக்கும். ஆமாம்,
ஸோ நம்ம என்றைக்குமே வந்து கரெக்டான ஜென்யூனான ரிவ்யூ தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போவும் அப்படிப்பட்ட ஷாப்பு தான் ஒரு வந்திருக்கோம். இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம வெற்றி கார்ஸ் தான் வந்திருக்கோம். ஒரு நறுக்க ஒரு 4 கார். இந்த வண்டியை பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்க்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அண்ணா வந்து நம்மளோட வந்து இருக்காப்புல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில் சிவகாமிபுரத்துக்கும் கரெக்டாக மகிழ்வண்ணநாதபுரத்துக்கும் இடையில பார்த்திங்க அப்படின்னா இவங்களோட ஷாப்போட லொக்கேஷன் வந்துருக்கு. MGSA தோல் கிளினிக் இருக்குது. அதுக்கு அப்படியே கீழ்புறமாக பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். இப்போ அண்ணாட்ட அந்த 4 வண்டியை பற்றி ஸ்பெசிஃபிக்காக ஏன் எடுத்திருக்காங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா அந்த வண்டியை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டில் ஒரு எக்ஸி எடுத்திருக்கோம். அதை விட பார்த்தீங்கன்னா சடன் டைப்பில் ஒரு வண்டி வந்துருக்கு.
ஓகே,
அது சடன் டைப்பில்.
இது சிங்கிள் ஓனர் இல்லையா?
ஆமாம், இதெல்லாம் பாருங்க சார், நிசான் சார்லாம் பாருங்க, சும்மா தக தக தகன்னு மின்னுது, தங்கம் மாதிரி இருக்கு வண்டி.
அது நல்லா செம்மையாக இருக்குது வண்டி பார்க்குறதுக்கு.
அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி. 13 சிங்கிள் ஓனர் தான், மைலேஜும் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது வண்டிலாம் நல்லா.
அடுத்து நிறைய பேர் கேட்குற வென்டோ இருக்குது இல்லையா?
ஆமாம், நிறைய பேர் கேட்குற வால்சோன் வெண்டோ இருக்குது. அடுத்து ஒரு குட்டி ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு அல்டோ கார் எடுத்துருக்கோம்.
ஓகே,
வண்டி நாலுமே பக்கா கண்டிஷன் தான் இருக்குது. எடுத்து நீங்கள் எந்த வேலையும் பண்ணுற மாதிரி இருக்காது.
இந்த 4 வண்டியும் தான் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இது போக நிறைய வண்டிகளும் வந்து அப்டேட்டில் இருக்குது. அந்த வண்டிகள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம அப்படியே என்னென்ன வண்டின்னு ஒரு ரவுண்டப், ஃபுல் ரவுண்டப் வந்து பார்த்துடலாம்.
ஆமாம், இருக்குது.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் பொறுத்தளவுக்கு எல்லா வீடியோலையுமே வந்து அந்த ஓனர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து கவர் வந்து பண்ணிடுவோம். ஸோ ஒரு சில இதில் நீங்கள் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாடல் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே சொல்லுவாங்க, ஹைலைட்டாக தமிழ்நாட்டிலே கொடுக்க முடியாத விலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாத விலையாக இருக்கலாம். பட் ஆனால் ஓனரை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 4 ஓனர் 5 ஓனர் இருக்கும். ஆனால் அது அவங்க வாயிலேருந்து சொல்ல மாட்டாங்க. நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம அப்டேட்டில் கவர் பண்ண போகிற எல்லா வண்டிக்குமே ஓனர் என்ன எல்லா டீட்டெயிலுமே நம்ம வந்து எக்ஸ்பிளைனாக சொல்லிடுவோம். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, டயர் எவ்வளோ இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது எல்லாமே சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் ஒரு சில சேனல் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அதிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அதை கவர் பண்ணி வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஷார்ட் வீடியோ, முக்கியமாக ஷார்ட் வீடியோ ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் பார்த்தாலே தெரியும், கவர் பண்ண வேண்டிய விஷயத்தில் கரெக்டாக கவர் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஸோ நம்ம என்றைக்குமே வந்து கரெக்டான ஜென்யூனான ரிவ்யூ தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போவும் அப்படிப்பட்ட ஷாப்பு தான் ஒரு வந்திருக்கோம். ஸோ என்ன வண்டிகள் என்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அண்ட் பட்ஜெட் என்ன சொல்கிறாங்கிறத ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு அப்டேட்டில் வெற்றி கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு டீசல் வண்டி, டீசல் கிங் அப்படின்னு சொல்லலாம். சும்மா அப்படியே ரோட்டில் போனாலே வேறு லெவலில் இருக்கும் இந்த வண்டியில் போனோம் அப்படின்னா. இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா Volkswagen Vento Highline top end model. இந்த வண்டி ஒரு கஸ்டமரோட வண்டி, உங்களுக்காக வெற்றி கார்ஸில் உட்காந்து அவங்க பேசி கொடுப்பாங்க. அவங்களுக்கு வெறும் 2% கமிஷன் கொடுத்தா போதும் இந்த வண்டிக்கு மட்டும். வண்டி அவுட்லுக் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒயிட் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. டீசலில் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 20 கிலோமீட்டர் அபோவ் உங்களால் வந்து வண்டியில் வந்து எடுக்க முடியும். ப்ளஸ் அந்த ஓட்டுற ஃபீலே வந்து வேறங்க. இந்த வண்டி Volkswagen Vento பொறுத்தளவுக்கு நீங்கள் ட்ரைவ் பண்ணீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ Volkswagen Vento வச்சுருக்காங்க அப்படின்னா மஸ்ட் அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ அந்த கஸ்டமர் கையில் தான் இருக்குது. நம்ம தென்காசி ஆர்டிஓவில் தான் இருக்குது. டேரெக்டாக உங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக அவங்க பேசி வந்து வாங்கி கொடுப்பாங்க. 4 windows, power windows, central lock, interior mirror adjustment, front டேஷ்போர்டோட view பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 1,08,000 வந்து ஓடி இருக்குது. ரிமோட் கீ இருக்குது. Power steering, steering mounted key feature, dual airbag, ABS, automatic climate control AC. அப்போசர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். ஃபுல்லி லெதர்டு சீட் கவர்ஸ் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்கும். ஃப்ளோர் மேட், கட் மேட் வண்டியில் அடக்கு. பேக் சைட்லேயே உங்களுக்கு ஏசிக்கான த்ரோ வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வெண்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. சென்டர் ஆம்ரெஸ்ட் எல்லாமே வந்து வருது. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,60,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வெற்றி கார்ஸை பொறுத்தளவுக்கு இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஒரு 3,30,000க்கு மேலே என்ன ரேட் வந்தாலும் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பேசுகிறதுக்கு வெற்றி கார்ஸில் தயாராக இருக்காங்க. ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு Volkswagen Vento யாராலையும் தர முடியாதுங்கிற ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் நிறைய இடங்களை சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறது நம்ம வெற்றி கார்ஸில் வந்து கொடுக்குறாங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். அதுவும் டேரக்ட் கஸ்டமர் கையில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் தான். உங்களுக்காக பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் மூவிங், நிறைய சேல் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி, ஃபேமிலி மக்களுக்கு எல்லாமே ஏற்ற ஒரு சூப்பரான வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 சொல்லலாம். ஸோ இந்த வண்டியுடைய மாடல் டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2014 கடைசி 15 ரிஜிஸ்ட்ரேஷன், திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சென்னை நம்பர்லாம் கிடையாது, திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சைடு லுக்லாம் பாருங்கள். எல்லா டயருமே பார்த்தீங்க அப்படின்னா 80 to 90 வந்திருக்கும். பாடி அவுட்லைனும் பாருங்கள். இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி ஒரு ஸ்பெஷல் எடிஷன் தான். சைடு லுக்லாம் பாருங்கள். இது ஒரு LXI variant. உங்களுக்கு power window, power steering, AC எல்லாமே வரக்கூடிய டைப்பு. முக்கியமாக உள்ள இன்டீரியரில் உங்களுக்கு 8 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு செட்டும் போட்டுக்கிறாங்க. டச் ஸ்க்ரீன் செட்டும் வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே ஒர்க்கிங், ப்ராப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குது. அது மாதிரி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் 3 ஓனர் மாதிரியே இருக்காது. இன்டீரியர்லாம் பாருங்கள். ரிமோட் கீ வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 50,280 ஓடி இருக்குது. டச்சு செட்டு எல்லாமே வந்து வந்துடுது. ஆடியோலாம் நல்லாயிருக்கும். சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஃப்ளோர் மேட்டு எல்லாமே, கட் மேட் எல்லாமே கிடக்கு. பின்னாடி வாங்க அப்படி.
ஸோ அல்டோ ஃபேமிலிக்கு பிடிக்கிறதுக்கான காரணமே கொஞ்சம் டிக்கி ஸ்பேஸ் வருது, ப்ளஸ் லக்கேஜ் பின்னாடி வந்து கேரி பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே ஒரு போல் அப்படியே ஒரு சின்ன வண்டியில் அழகாக போய்க்கலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,70,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து வண்டி வந்து வாங்கிக்கலாம். ஸோ வெற்றி கார்ஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நேரில் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம வெற்றி கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குற வண்டி, button start, alloy wheel, ABS, airbag இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வரும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், ஏசி முதற்கொண்டு இருக்கும். ஒரு லக்ஸரியான வண்டின்னு சொல்லலாம். Nissan Sunny XV top end model. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். முக்கியமாக XV இது டாப் மாடலாக டீசல் வண்டி. டீசல்னால் உங்களுக்கு மைலேஜ் பற்றி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. 21 22 கிலோமீட்டருக்கு மேலே வந்து கிடைக்கும். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 80 to 90 வந்து இருக்கும். பாடி அவுட்லைனாக லைவாக பாருங்கள். இந்த வண்டி ஒரு லென்த்தியான ஸ்பேஸ், உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்துருக்கும். ஸோ கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்மார்ட் கீ ஆப்ஷனோட வந்து வருது. பூட்டு ஓப்பன் பண்ணால் ஜஸ்ட் நம்ம கீழே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இன்சூரன்ஸ் ஆகஸ்ட் 2024 வரைக்கும் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்னி மட்டும் இல்லைங்க. ஸோ இருக்கிறதா இருக்க மாதிரி சொல்லிடுவோன்னு சொல்லிட்டாப்ல, ஸ்டெப்னி மட்டும் இல்லை. ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸ்பேஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லி. அதாவது உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ், பூட் ஸ்பேஸ் பொறுத்தளவுக்கு இந்த வண்டியில் நிறையவே வந்துருக்கும். ரிவர்ஸ் கேமரா போட்டுக்கிறாங்க பின்னாடி. ஸோ இந்த வண்டியோட சைடு லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆகஸ்ட் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஜூலை வரைக்கும் தான் இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு கவர் வரும் இல்லையா, அந்த கவர் மட்டும் இல்லை இந்த வண்டியில். உள்ள இன்டீரியர் பாருங்கள். பட்டன் கிட்ட வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணோன்னா ஓப்பன் ஆயிரும். உள்ள இன்டீரியர் பாருங்கள். 4 விண்டோஸுமே power windows, central lock, front டேஷ்போர்டோட view பாருங்கள். AC, power steering, power windows. Start பண்ணுற பொறுத்தளவுக்கு கீயை உள்ளே வச்சுட்டு பட்டன் இந்த பக்கம் இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா கிளஸ்டர், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து ஆன் ஆயிடுச்சு. 97,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அப்படியே பாருங்கள். இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. முக்கியமாக இந்த கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏசியை பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி, நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் வண்டியில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Nissan Sunny XV top end model. உங்களுக்கு ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது. முக்கியமாக கம்பெனி சர்வீஸோட ஃபுல்லாக வண்டி கிடைக்கிறது ரேர். ரொம்ப குவாலிட்டியாக அந்த வண்டி வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டோர் பெர்ஸ் எல்லாம் அந்த யூசேஜ் எவ்வளோ இருந்திருக்கும் பாருங்கள். நீட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. ஒரு மைல்டு யூசேஜ் தான்.
இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,95,000 ரூபா கேட்குறாங்க. 2013 நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஜூலை மாதம் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் இதுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியே கொடுக்க முடியும். வண்டி அப்படியே பார்த்தா நல்லா ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. அந்த ஒரே ஒரு அந்த கவர் மட்டும் இல்லை வண்டியில், அண்ட் ஸ்டெப்னியும் இல்லை. மற்றபடி உங்களுக்கு ஃபுல் வியூ எல்லாமே காமிச்சிருக்கேன். இருக்கிறத இருக்கிற மாதிரியே வெற்றி கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்லியே வந்து கொடுத்துருவாங்க. அதான் இவங்களோட ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு சொல்லலாம். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம வெற்றி கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு விஐபி கெத்து வண்டி அப்படின்னு சொல்லலாம். அதுவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் யூஸ் பண்ண நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அதே நம்பரில் இருக்குது, 4777. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியும். இதே மாதிரி ஒரு சில வண்டிகள் தான் வந்து ரேராக தான் வரும். அதில் ஒரு வண்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டி சொல்லலாம். அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி அப்படியே அந்த ஹைட்டு எவ்வளோ தூக்கலாக ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லி பாருங்கள், எப்படி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணமே இந்த சைடில் போட்டு இந்த டயர் தான் சொல்லலாம். டயர் அப்படியே இந்த எக்ஸ்ட்ரா அலாய்வில் போட்டு அந்த லுக்கை வந்து அப்படியே எடுத்து தூக்கி வந்து இருக்குது. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2010 கடைசி 11 ரிஜிஸ்ட்ரேஷன். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி பாருங்கள். வண்டி பாடிக்கு எக்ஸஸாக நிற்கும் டயர், அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பலூன் டயர் மாதிரி வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அலாய்வீலுக்கு ஏற்ற மாதிரி மிச்சிலின் டயரு, ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா புது டயரு. ஸோ அஸ்யூஷுவல் பேக் டயரும் புதுசு தான், எல்லாமே புது டயர் தான் போட்டுக்கிறாங்க. சைட் லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துடும். சஃபாரியில் EX variant, parking sensors வந்துடுது. பின்னாடி அந்த லுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு இடத்துல கொண்டு விட்டாலே அந்த லுக்கு அப்படியே வந்து கெத்தாக இருக்கும். அதுவும் எலெக்ஷன் வேறு வரப்போகுது. ஸோ ஏதாவது ஒரு வண்டி ஜம்முன்னு கெத்தாக தேடுறீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு வண்டி சஃபாரி அப்படின்னு சொல்லலாம். 4 windows, power windows, central lock, interior mirror adjustment, front டேஷ்போர்டோட view பாருங்கள். AC, power steering, power windows. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்க்கலாம். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து வந்துடுது. ஸோ இந்த கீயை வச்சு கையில் வச்சுருந்தாலே ஒரு கெத்து தான் நினைக்கிறேன். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்க்கலாம். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், 1,45,800 வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். முக்கியமாக அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடுது, ரூஃப் ஏசி வந்துடுது வண்டியில். சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். பைனியர் செட் எல்லாமே வந்து வண்டியில் இருக்குது. வண்டி எடுத்து இன்னும் லுக் பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்ன அந்த சீட் கவர்ஸ்லாம் போட்டோம்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். வண்டி ரீசனபிளாக தான் ரேட் வந்து சொல்ல போகிறாங்க. சீட் கவர்ஸோட ஃபினிஷ்லாம் பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபி சீட்டு, டபுள் சீட்டு வந்து இருக்கும். பின்னாடி வாங்க, அப்படியே உங்களுக்கு பின்னாடி வியூ காமிக்கிறேன். வாங்க, அப்படி பின்னாடி வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். பின்னாடி பாருங்கள், செட்டு மட்டும் பைனியர் இல்லாமல் உள்ள ஸ்பீக்கர்ஸும் பைனியர்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ பாருங்கள்.
வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கிடையாது, ஃபேரல் ஒயிட். ஸோ இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும் வண்டி. இந்த சைடு லுக்கும் அப்படியே லைவாக பாருங்கள். 2010 கடைசி 11 ரெஜிஸ்ட்ரேஷன், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் 3,50,000 அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 3,25,000 மட்டும் தான் கேட்குறாங்க. 10 கடைசி 11 ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபேன்சி நம்பர் வண்டி. இந்த ரேட் நீங்கள் நேரில் வந்து அந்த ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக அந்த ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். ஸோ எலெக்ஷன் வரப்போது அதுக்குள்ளே முந்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது போக என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த லைனப்பில் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்யூவி வந்து நிப்பாட்டிருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. ஸோ நிறைய வண்டிகள் நீங்கள் கேட்குற எல்லா வண்டிகளுமே இருக்குது. ஒவ்வொரு வண்டியாக அண்ணாட்டா டீட்டெயில் கேட்கலாம்.
எல்லாமே இருக்குது.
அந்த வண்டியை டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது டாடா சஃபாரி 2006 மாடலு, 28 வரைக்கும் எஃப்சி பண்ணியாச்சு. இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது. ஓனர் மட்டும் மூணாவது ஓனர், லோக்கல் மூணாவது ஓனர் லோக்கல் தான் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,90,000 சொல்கிறோம். நேரில் வாங்க, நேஷனல் பண்ணி பேசிடலாம்.
1,90,000க்கு நம்ம எஸ்யூவி கொடுக்குறோம்.
அவன் எக்ஸே கொடுக்கும். ஆமாம், ஒரு 10 பேர்கிட்ட போகலாம்.
ஸோ இப்போ நம்மகிட்ட சஃபாரி ஆ சூப்பர் சூப்பர் கண்டிப்பாக.
ஒரு 10 பேர்கிட்ட போகலாம். ரேட்டு 1,90,000 தான்.
இப்போ எவ்வளோ நம்மகிட்ட கலெக்ஷன் சஃபாரி மட்டும் எத்தனைடா நிற்கி இந்த டாப்பிக்கில்?
சஃபாரி ஒரு 5 வண்டி நிற்கணும், 5 வண்டி நிற்குது.
5 வண்டி இருக்குது. அடுத்த வண்டி நிறைய பேர் கேட்குறது, அதுவும் ஃபேன்சி நம்பர், நம்பர் 6 இல்லையா?
அடுத்து ஃபோர்டு எண்டவரமா, ஃபோர்டு எண்டவர் 2009 மாடலு, 2 ஓனர் இருக்குது.
எண்டவர். ஓகே, டாப் மாடலா?
நம்ம டாப் மாடலு, டாப் மாடலு 2009 டீசலில் ஆட்டோமேட்டிக் இது.
டாப் மாடல் தான், ஆட்டோமேட்டிக்.
ஆமாம், ஆட்டோமேட்டிக்.
ஓகே,
உங்களுக்கு டாப் மாடல்லாம் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2009 2 ஓனர், இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,40,000.
அதுவும் குறைச்சிக்கலாம் இல்லையா?
குறைச்சிக்கலாம். நேஷனல் பேஸ் தான், நேஷனல் தான்.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். அடுத்து இனோவா, டொயோட்டோ இனோவா இல்லையா?
ஆமாம், இன்னோவா இது.
இனோவா அலாய்வீல்லாம் போட்டிருக்கு இல்லையா?
ஆமாம், அது அளவெல்லாம் போட்டிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கஸ்டமர் வண்டி தான். ஃபஸ்ட்டில் நம்ம வீடியோ நம்மளே போட்டிருந்தோம். 4,50,000 கேட்டுருந்தாங்க. இப்போ வந்து ஃபைனல் ப்ரைஸு இது ரொம்ப குறைச்சி கேட்டுருக்காங்க. 3.75 ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க. 3,75,000 ஃபைனல் ப்ரைஸ்னால் கொடுத்துடலாம்.
இனோவா FC insurance.
ஆமாம், இன்னும் கொடுத்துடலாம். 2005 Model, 2005 model, 25 வரைக்கும் ரெக்கார்டு கரெக்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, எடுக்கிறவங்க போட்டுற மாதிரி இருக்கும்.
Okay right. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பார்க்குற சஃபாரி தான் இல்லையாண்ணா?
அடுத்து ஒரு டாட்டா சஃபாரி தாங்க. டாட்டா சஃபாரியில் EX variant தான். இதில் உங்களுக்கு 4 power window, power steering, AC, top AC எல்லாமே வந்துடும்.
ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு 80% இருக்கும், டயர் பேண்ட்
ஆமாம், டயர் எல்லாமே நாலுமே ஒரு 80-90% இருக்கும்.
இருக்கும். ஓகே,
நாலுமே சேமாக தான் இருக்குது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸும் முடிஞ்சிருச்சு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,40,000 சொல்கிறோம்.
அது இது இல்லை சொல்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லையா?
இல்லை, ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம்.
கண்டி. அடுத்த வண்டினா அடுத்த சஃபாரி
அடுத்து பார்த்தீங்கன்னா டாட்டா சஃபாரி தான். இது 2012 மாடலு, 2 ஓனர், LX variant. இதில் வந்து டாப் ஏசி மட்டும் வராது, மற்றபடி power window, power steering, AC எல்லாமே வந்துடும்.
வராது. ஓகே,
எல்லாம் ஒர்க்கிங் தான். இது ஓனர் ரெண்டாவது ஓனர்லாம் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 தான் சொல்கிறோம். நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம்.
அடுத்த வண்டினா
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் பார்ச்சுனரு. இது ஒரு கஸ்டமர் வண்டி தான் பாருங்கள். 2010 மாடலு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுவும் ஃபஸ்ட்டில் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஃபஸ்ட் நம்பர் 10,50,000 கேட்டிருந்தாப்புல. இப்போ ரொம்ப கொஞ்சம் அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்குது. இப்போ கொஞ்சம் குறைச்சி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ நேரில் வாங்க, இது ஒரு 9,50,000 ரூபாய்க்கு முடிச்சு தரலாம். ஆமாம், 1 லட்ச ரூபா குறைச்சி முடிச்சிடலாம்.
9,50,000க்கு 2010 மாடலு.
2010 மாடலு, 2 ஓனர்.
Okay right.
9,50,000 முடிச்சிடலாம்.
அடுத்த வண்டிண்ணே?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ 2011 டீசல் வேரியன்ட் தான். ஓனர் வந்து 3 ஓனரு. ரேட்டு வந்து 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம்.
ஸோ இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் எதுவுமே இல்லையா?
ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நேஷனல் தான்.
அடுத்த வண்டினா ஸ்கோடாவில்
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா லாரா. இது வந்து எலகண்ட் வேரியன்ட் தான்.
லாரா
டாப் அண்ட் மாடல் தான். 2012, 2 ஓனரு. இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு 4 power window, power steering, AC, alloy wheel, dual air bag எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,75,000 கேட்குறோம். நேரில் வாங்க, நேஷனல் ப்ரைஸ் தான், ரேட்டு கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம்.
அடுத்த வண்டினா ஃபோர்ட் ஃபியஸ்டா இல்லையா?
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஃபோர்டு ஃபியஸ்டாவில் டைட்டானியம் லேட்டஸ்ட் டைப். இந்த வெர்னா டைப்பில் இருக்கும். புல்டேக்கு வெர்னா டைப்பில் இருக்கும்.
ட்ரெண்டும்பாங்க இல்லையா?
டைட்டானியம் ரெண்டு இல்லை, டைட்டானியம்.
டைட்டானியம் டைட்டானியம்.
டைட்டானியம் நான் 2 ஏர் பேக்கு, 4 power window, power steering, AC, alloy wheel எல்லாமே வந்துடும். இது 2011 மாடலு, டீசல் வேரியன்ட். டீசல்லாம் மைலேஜ் வந்து 20 லிட்டருக்கு 22 கிலோமீட்டர் சுயராக கிடைக்கும்.
ஓகே
ஓனர் 2 ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சா சொல்லுவோம், 2,65,000 சொல்கிறோம்.
ரேட்டு அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் குறைச்சிடலாம்.
அப்போ ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம்.
அடுத்த வண்டி ஒரு மைலேஜ் கிங்குன்னு சொல்லலாம் இல்லையா? இந்த வண்டி நல்ல
அடுத்து பார்த்தீங்கன்னா KUV 100. இது மஹிந்திராவில் KUV 100, KUV 100ல் K8 top model. இது ஒரு top model.
top model, alloy wheel, ABS, air bag எல்லாமே வரும்.
ஆமாம், டாப் மாடலு. அது ரொம்ப ஒரு டீசல் வேரியன்ட் தான். மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 to 23 வரைக்கும் கிடைக்கும். 2016 சிங்கிள் ஓனர் தான். சிங்கிள் ஓனரில் இருக்குது.
ஒரே ஓனர்.
உங்களுக்கு 2 air bag, 4 power window, power steering, alloy wheel, ABS, EPS எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,75,000 கேட்குறோம். அடுத்து பாருங்க ஒரு வால்சோகனில் ஜெட்டாவில் ஹைலைனு டீசல் வண்டி, ஆட்டோமேட்டிக் கியரு.
அடுத்து பார்க்குற வண்டி ஜெட்டா ஆட்டோமேட்டிக் கியரு. ஓகே.
ஆமாம், ஆட்டோமேட்டிக் கியரு, 2009 மாடலு, ஓனர் 3 ஓனரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 கேட்குறோம். நேரில் தான் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். ரொம்ப பண்ண முடியாது, இதில் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். வண்டி அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
அடுத்த வண்டி செவர்லெட் குரூஸ்
ஆமாம். அடுத்து செவர்லெட்டில் குருசு. இது ஒரு குருசில் 2011 model, LTZ top end model. இதில் உங்களுக்கு டீசல் வண்டி தான், ஆட்டோமேட்டிக் கியரு, 4 power window, power steering, AC, air bag, alloy wheel, உங்களுக்கு சன்ரூஃபு எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,70,000 கேட்குறோம். நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம்.
நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக் வண்டி நிறையா இருக்குது இல்லையா?
ஆமாம், ஆட்டோமேட்டிக் இருக்குது, நிறையா இருக்குது.
ஆட்டோமேட்டிக் எல்லாம் அதாவது இந்த செக்மெண்ட்டில் எது மேனுவல் இருக்குமோ அது ஆட்டோமேட்டிக் கியர் வண்டியெல்லாம் நம்மகிட்ட இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம் இருக்குது. ஆமாம் ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஸ்விஃப்ட்டில் வந்து LDI variant. நான் வீடியோ ஆல்ட்ரு பண்ணிட்டாங்க, 4 பவர் விண்டோலாம் ஆல்ட்ரு பண்ணிட்டாங்க.
ஆல்டர் பண்ணிருக்காங்க.
வண்டி ஒரிஜினாலிட்டி இன்ஜின்லாம் 100க்கு 100 கண்டிஷனாக இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2010 11 இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர், இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டயரு ஃப்ரண்ட் ரெண்டும் புது டயரு, பேக் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40% இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,90,000 கேட்குறோம். இது வாங்க, நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம்.
அடுத்த வண்டி ஹூண்டாய் i20
அடுத்த வண்டி ஹுண்டாயில் i20. i20ல் இது ஃபோர்ட்ஸ் வேரியண்ட்டு, டீசல் வண்டி, 2012 மாடலு, 2 ஓனரு, இன்சூரன்ஸு முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு டயர் 5 டயருமே ஸ்டெப்னி டயரோட சேர்த்து 5 டயருமே ஒரு 90 to 100% இருக்கும். வீல் அலாயில் வந்துடும், சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், 2 ஓனரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,40,000 கேட்குறோம். நேரில் வாங்க, நேரில் பண்ணி பேசிக்கலாம்.
கொடுத்துக்கலாம்.
கிராண்ட் i10 இல்லை,
அடுத்து கிராண்ட் i10, grand ஐட்டனில் அஸ்டா டாப் அண்ட் மாடலு.
டீசலா பெட்ரோலா?
இது பெட்ரோல், 2014 மாடலு.
பெட்ரோல்.
ஓனர் மட்டும் 3 ஓனர். ஆனால் ஓனர் வண்டி 3 ஓனர் வண்டி மாதிரி இல்லை, வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்குது. அலாய்வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு, உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,60,000 கேட்குறோம். நேரில் வாங்க, நெக்ஸ்ட் பண்ணி பேசிக்கலாம்.
அடுத்து ஒரு ஃபேமிலிக்கான வண்டி இல்லையா, குவிட்டு.
ஆமாம், அடுத்து வந்து ஒரு அல்டோ மாதிரி ஒரு சின்ன குட்டி வண்டி, ரெனால்ட்டில் குயிட்டு. இது வந்து மாடல் பார்த்தீங்கன்னா 17ம் 18மா இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. மொத்தமாக கிலோமீட்டர் 57,000 தான் ஓடி இருக்குது. ஸ்டெப்னி டயர்னு யூஸ் பண்ணவே இல்லை, அன்யூஸ்டாகவே இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,80,000 கேட்குறோம்.
சூப்பர்.
நேரில் வாங்க, நான் பண்ணி போய் பேசிக்கலாம்.
இப்போ இது போக இவ்வளோ வண்டி பார்த்துருக்கோம்லண்ணா, இதில் நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லையா?
ஆமாண்ணா, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை.
ஸோ அதே மாதிரி நம்ம ஓவரால் இங்கே வர்றவங்களுக்கு ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டி அப்படின்னா நீங்கள் எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
ஆமாம், ஃபினான்ஸ் வந்து நம்ம லோக்கல்லேருந்து வரவங்களுக்கு எந்த மாடலாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
வேறு கொஞ்சம் லாங்கில் உள்ளவங்களுக்கு 12க்கு மேலே எடுத்தாங்கன்னா அதுக்கெல்லாம் பண்ணி கொடுக்கலாம், ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
கொஞ்சம் கூடின மாடல் அப்படின்னா பண்ணி கொடுத்துடலாம். எல்லா விதமான ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரெஸ்ட் நிறைய பேர் யோசிப்பாங்க, இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குமான்னு.
இல்லை, இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு 12க்கு மேலே எடுத்தாங்கன்னா கம்பெனி ஃபைனான்ஸ்லேயே போட்டு கொடுத்துடலாம். இன்ட்ரெஸ்ட் ரொம்ப பேங்க் இன்ட்ரெஸ்ட் தான் வரும், பேங்க்லேயே போட்டு கொடுத்துடலாம்.
கம்பெனி ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். அந்தளவுக்கு கம்மியாகவே பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், கம்மியாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ பேசினே கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அப்டேட் ரிவ்யூஸ் வேணும், அதுவும் வெற்றி கார்ஸினோட அடுத்தடுத்த அப்டேட் ரிவ்யூ வேணும்னா நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு கார் அப்டேட் ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.